Palavithamaana Samayal பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி வந்து என்ன சமையல் பார்க்குறோம் நாங்கள், போளி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறோங்க. கோதுமை மாவு வந்து இந்த கப்பில் வந்து கோதுமை மாவு ஒன்றரை கப் எடுத்துருக்கேங்க. தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கேங்க. கடலப்பருப்பு குழம்பு தாளிக்க கடலப்பருப்பு இருக்குல்ல ஐம்பது கிராம் எடுத்துருக்கேங்க. கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. கடலப்பருப்பு வந்து கால் மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம லேசாக ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கணுங்க ஜாரில். கருப்பட்டி வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தூசியாக இருக்கனால காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாரும் போளி வந்து மைதா மாவில் செய்வாங்க. மைதா மாவு வந்து நம்ம சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து கோதுமை மாவில் செஞ்சு காட்டுறேங்க. கோதுமை மாவில் வந்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூனுங்க. உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்பு செய்ய போகிறோம், அதனால் உப்பு நிறைய சேர்க்க வேண்டாங்க, சும்மா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி ஊற்றி இப்போ நம்ம பிசைஞ்சுக்கணுங்க. இப்போ தேங்காய் மிக்சியில் அடித்து வச்சாச்சுங்க. கடலை பருப்பு வெந்த கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்தாச்சுங்க. கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்து பூரணம் செய்யலாங்க. இப்போ கோதுமை மாவு கொஞ்சம் நேரம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சுட்டேங்க. கருப்பட்டி இழுத்து வச்சுருந்தாங்களேங்க, வடிகட்டி வச்சுருந்தாங்களே, அதை இதில் ஊற்றுறேங்க. அது கொஞ்சம் சூடான பிறகு தேங்காய் போடலாங்க. இப்போ இதில் தேங்காய் போடுறேங்க. தேங்காய் போட்டு கலக்கிக்கலாங்க. அடிச்சு வச்ச கடலப்பருப்பே போடுறேங்க. அதையும் நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா மசிச்சு இப்போ இதை நல்லா கலக்கிட்டுங்க. நல்லா கொதிச்சு வத்தட்டுங்க. இப்போ இதை நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் கொதிச்சு வத்தட்டுங்க இன்னும் கொஞ்சம். இப்போ நல்லா வத்திருச்சுங்க. இந்த மாதிரி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேங்க. இதை இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ மாவு எடுத்து தேய்க்கலாங்க. மாவு கொஞ்சம் பெ கொஞ்சம் பெருசாகவே எடுத்து மாவு எடுத்துருக்கேங்க. கையில் வச்சு நல்லா அமுத்தி எடுத்துட்டு நடுவில் வந்து பூர்ணம் வைக்கணுங்க.
நடுவில் வச்சுட்டு இதை சுற்றி மடிக்கணுங்க. இந்த மாதிரி மடிக்கணுங்க. மடிச்சுட்டு கையிலேயே தட்டினாலும் பரவாயில்லைங்க, இல்லை தேய்ச்சாலும் பரவாயில்லைங்க. அமைதியாக. இப்போ பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ அதை எடுத்து இதில் போடலாங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இது வெந்துச்சா திருப்பி போடலாங்க. திருப்பி போட்டுக்கோங்க, வேகட்டுங்க. அடுத்து இன்னொரு ரெடி பண்ணலாம். இப்போ இது வெந்துருச்சுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி எடுத்தாச்சு. இப்போ போலி ரெடிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இனிப்பு போலி ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.